போடா கம்பளி தலையா நான் கிங் பூசாரிடா வாங்க நான் கால்ல வந்து ஆசீர்வாதம் வாங்குவோம் நான் வரல நீ போ நீங்க வந்தா வாங்க வராட்ட போங்க நான் வளர வேண்டிய பையன் நான் போய் ஆசீர்வாதம் வாங்குறேன் இறா எங்கடா போற வளர வேண்டிய பையனா அங்க பார் சிங்கப்பூர் பில்டிங் மாதிரி இப்படி ஒசரமா வளரணும் இப்படி குறுக்கால கண்ணா பின்னான்னு வளர கூடாதரா நீங்க வராட்டி போங்க நில்ற டே நாம ஊர் விட்டு ஊர் வந்திருக்கோம் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசாத நாம கும்பிடுறது உங்களுக்கு புரியலன்னா என்னன்னு நீங்க சும்மா சும்மா அதையே பேசிக்கிட்டு நீ எப்படியாவது போங்க நான் கால்ல விழுந்து கும்பிட போறேன் டேய் நீ மட்டும் தனியா போய் ஆசிர்வாதம் வாங்கினா அவன் என்ன பத்தி என்ன நினைப்பான் இவன் ரொம்ப திமுரு பிடிச்சு நினைப்பானா இல்லையா அதுக்கு என்ன பண்ண சொல்றீங்க நான் போய் ஆசீர்வாதம் வாங்கத்தான் போறேன் கொஞ்சம் இவன் மட்டும் தனியா போய் ஆசிர்வாதம் வாங்கி பெரிய மந்திரவாதி ஆகிட்டான்னா நம்ம ஊர்ல நம்மள ஒரு பயிலும் மதிக்க மாட்டான் இவனை விட கூடாது நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு என் மனசுக்கு நல்லாவே தெரியும் நீ என்ன நினைக்கிறேன்னு எனக்கு தெரியும் வாடா

ஓ நல்லா இருந்தா உச்சி உச்சா பேச்சிருவேன் டேய் என்னடா பண்ண ஊருக்கு கொண்டு போவேன்ண்ணே எதுக்கு பாதி வேலைக்கு வித்திரலாம்ல ஊருக்கு இது சிங்கப்பூர் ஒரு பொருளை ஒரு தடவை யூஸ் பண்ணா மறு தடவை யூஸ் பண்ணக்கூடாது ஒரு தடவை யூஸ் பண்ணணும்னு கீழே போட்டணும் ஆஹ் அப்படியா இத முதவே சொல்ல முடியுதானே அண்ணே அண்ணே இந்த ஊரு டீ நல்லா இருக்கு வாங்கி குடுங்க நான் குடிக்கறேன். ஏண்டா இப்பதானே உனக்கு கூல்ரிங் வாங்கி கொடுத்தேன். அது உள்ள போச்சே. உள்ள போனா வெளியில போய் கக்கிட்டு வா. ஆமா கத்துவேன். கத்து. டேய். இறர ஒரு டீ போடுப்பா. உன்னை எல்லாம் கூடிட்டு வரும்போதே அப்படியே கடல்ல முடிச்சி தள்ளி ஊருக்கு சார்? என்ன சார்? நீ சாப்பிடு.

முன்னாடி ஒண்ணு பின்னாடி ஒண்ணு பேச கூடாது நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு யோ பலவளும் பேசாத அள்ளே முதல்ல ஏய் நான் யா தெரியுமா ஆ அவன கேட்டு பார் நான் பெரிய மந்திரவாதி யோ யார எனக்கு என்ன போலீஸ்ல புடிச்சு கொடுத்து 500 டாலர் ஃபைன் 500 டாலர் எவ்வளவு தெரியுமா நம்ம ஊர் பணத்துக்கு 5000 ரூபாய் கட்ட முடியுமா போலீஸ்க்கு எல்லாம் நாங்க பயப்படல ஆனா இந்த 500 டாலர் சொன்னீங்களே அது இந்த ஜென்மத்துல கிடைக்கவே கிடைக்காது யோ பொறுங்க ஐயா சீக்கிரம் கையால மாரியா உடைச்சிருக்கா நாக்கால நக்கிதா எடுக்கணும் போல அப்படி தான் வேணும் பொறுக்கு

நல்ல பப்பாளி பழ மாட்டம் பழ இருக்கு ஆனா மூஞ்சி பார்த்தா தான் ஒரு பக்கமா இங்கும் எடுத்துக்கிட்டு இருக்குது சாப்பிடுறது என்ன வச்சிருக்க அப்பமா மக்கா உங்க பாட்ட மாக்கானா எங்க பாட்ட நல்ல வரு என்ன வச்சிருக்க சாப்பிடுறதுக்கு அப்பமா மக்கா சத்தியமா உங்க பாட்ட மாக்கான்டா இப்ப நீ ஒத்துக்கறியா சும்மா இருங்க சரி என்ன சாப்பிடுற இதுல ஒண்ணு தொடுங்க அப்ப மீன் தான் அப்ப மீன்னா இப்ப மீன் வேண்டாமா இப்ப மீன் தானே மீன் மீன் இல்ல இந்த தண்ணுக்குள்ள இப்படி இப்படி தான் போகுமே

போடு வச்சுதல்ல போடு போடு பரவாயில்ல ஏ மேல அப்படி ஒரு லவ் அப்படியே திட்டாலும் கோச்சுக்கவே மாட்டேங்கிறான் போயிடாக்கல அடே உலகத்துல எல்லா விவகாரம் தீர்ந்து சமாதானம் ஆகிடுது ஆனா இந்த மீனுக்கும் மனுஷனுக்கு உண்டான பிரச்சனை மட்டும் தீரவே மாட்டேங்க அப்படி என்ன பிரச்சனை கடலுக்குள்ள நாம் உளுந்தா மீன் நம்மள தின்றுது அது கரையில வந்து உளுந்தா அத புடிச்சு நாம தின்னுடுறோம் இந்த தத்துவத்தை நான் இங்க போய் சொல்றது எப்படிரா சொல்லுவே அதான் வாய திறக்க முடியாது அளவுக்கு மீனை வச்சு அமுக்கிட்டு இருக்கறியே தின்றா பில் தனி தனியா சேர்த்து பேசு என்னடா அந்த பொம்பள தமிழ் பேசுது எனக்கு தமிழ் நல்ல பேச வரும் உனக்கு எப்படி தமிழ் தெரியும் உங்க ஊர்ல இருந்து இங்க வந்து வேலை செய்யலையா அந்த மாதிரி நானும் உங்க ஊர்ல வந்து வேலை செஞ்சிருக்கேன் அங்க எங்க புளுந்தூர் பேட்டை புளுந்தூர் பேட்டையில என்ன வேலை